என் செல்ல குழந்தையே, காரணமில்லாமல் உன் தாயானவள் உன் கண்களில் படவில்லை. என் குழந்தையே, நாளைய மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவரை நீ கண்டுவிட்டால் போதும். நிச்சயமாக நாளைய இரவு நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ கட்டாயமாக எரிக்கத்தான் வேண்டும். அப்படி எந்த பொருள், யாரை காணப்போகின்றாய் என்பதனையெல்லாம் உனக்கு சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். இந்த நேரம் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் நாளைய மங்கள செவ்வாயின் விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிசயத்தை என்னவென்று நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும். உன்னோடு எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை அற்புதத்தை கொடுக்காமல் எங்கும் செல்லாது என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று உன் தாயானவள் முடிவெடுத்து விட்ட பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, எவ்வளவு விஷயங்கள் உனக்கு வேதனையை கொடுத்தது என்பதனை நான் அறிவேன். எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்தது என்பதனை நான் அறிவேன். ஆனாலும் நாளைய விடியலில் இந்த சோதனைகள் எல்லாம் கரைந்து போக வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த பொருளை நீ எரிக்கத்தான் வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கும். மேலும் மேலும் துன்பங்கள் தான் உன்னை தொடர்ந்து வந்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்னவானது என்றெல்லாம் எண்ணி நீ ஏக்கம் கொண்டு தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை தரும் பொழுது இந்த தாயானவள் நடத்திய அற்புதம் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா எதற்காக உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இங்கு சிலர்தான் இருக்கிறார்கள். நீ கஷ்டப்பட வேண்டும், காயப்பட வேண்டும், இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள்தான் இங்கு ஏராளம் அல்லவா? அதனால் இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் யாரையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறேனோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கு உண்மைகளை புரிய வைத்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான நம்பிக்கையை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ எண்ணி எண்ணி வருந்துவதற்கு பதிலாக இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள். முடியாது என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் முடியும் என்று சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம் முயற்சி மட்டும்தான். முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை வீழ்த்துகின்ற அளவிற்கு இங்கு ஒருவனுக்கு தைரியம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ அதனை பெறக்கூடிய அளவிற்கு உனக்கும் தைரியம் இருக்கிறது என்பதனை நீ துணிந்து நின்று செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் அவன் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் அவன் சுறுசுறுப்பானவன். நாளை செய்ய வேண்டியதை இன்று செய்தால் அவன்தான் வெற்றியாளன். அதனால் எதை எப்பொழுது செய்து நீ என்னவாக இருக்க வேண்டும் என்பதனை நீயே முடிவு செய்து கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உன்னை வந்து சேர்வதை நீ புரிந்து கொள்வாய். சோகங்களை பணம் போல சேர்த்து வைப்பதை விட அதை கொஞ்சம் கொஞ்சமாக செலவழித்து பார். இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நிம்மதி கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷம் கிடைத்து கொண்டே இருக்கும். வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் மூன்று வழிகள் தான் இருக்கிறது. மற்றவர்களை விட எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். அவர்களுக்கு என்ன தெரிந்திருக்கிறதோ அதுவே உனக்கு தெரிந்தால் போதும் என்று நினைக்காமல் அதைவிட அதிகமாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களை விட அதிகமாக வேலை செய். மற்றவர்களை விட எதையுமே குறைவாக எதிர்பார். இதை மட்டும் சரியாக செய்து கொண்டே இருந்தோமானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, ஒரு முடிவு அத்தனை விஷயங்களையும் மாற்றும் என்றால் அது முடிவு அல்ல, அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான ஆரம்பம் என்பதனை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கை பாடங்களை யாரும் தேடி தேடி போய் கற்றுக்கொள்ள வேண்டியது கிடையாது. நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை நமக்கு கற்றுக் கொடுத்து விடுவார்கள். என்ன வழிதான் சற்று அதிகமாக இருக்கும், வேதனைகள் தான் சற்று அதிகமாக இருக்கும். தனியாக போராடுகிறோமே, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று ஒருபோதும் வருந்தாதே. நீ தனியாக போராடி கொண்டிருப்பதே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, லட்சியம் என்கின்ற விதையை போட்டு, முயற்சி என்கின்ற தண்ணீரை ஊற்றி, முடியும் என்கின்ற உரமிட்டு வெற்றி என்ற கனியை பெற்றுக்கொள். இதில் எந்த இடத்திலும் நீ தயக்கம் காட்டாதே. என் குழந்தையே, நாளைய விடியல் உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியல். செவ்வாய்க்கிழமை கந்தனுக்கு உகந்த விடியல். நாளை மதியத்திற்கு பிறகு பௌர்ணமி திதியானது ஆரம்பிக்கின்றது. அப்படியானால் நாளை இரவு நேரத்தில் நீ எந்த செயலை செய்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் அல்லவா? பௌர்ணமி திதியானது உன்னுடைய குலதெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய திதியாகும். இந்த நாளில் உன்னுடைய குலதெய்வம் உன் வீட்டு வாசலில், உன் வீட்டின் நிலைவாசலில் நிச்சயமாக வந்து நிற்பார்கள். அப்படியானால் என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் ஆசிகளை பெற வேண்டும் என்றால் நாளை உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு, அதாவது உன்னுடைய வீட்டின் பூஜை அறையில் பூஜைகளை செய்த பிறகு இங்கு தீபதூப ஆராதனைகளை காண்பிப்பது போல உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கும் தீபதூப ஆராதனைகளை நீ எப்பொழுதும் காண்பித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நீ காண்பித்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் உறுதியாக நடக்கும். உனக்கான உண்மைகள் எல்லாம் உறுதியாக உன்னை வந்து சேரும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலுமே என் பிள்ளை நீ மனமுடைந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் நிச்சயமாக சேர்த்து வைத்த நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு பல சூழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் உன் குலதெய்வம் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் உனக்கான உண்மைகளை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நாளைய தினம் நீ உன் குலதெய்வத்தை உணர்கிறாயோ இல்லையோ, நாளைய இரவு நேரத்தில் சந்திர பகவானை நீ கண்டு விட்டாயானால், சந்திர பகவானினுடைய ஒளியை கண்டு விட்டாயானால், நாளை இரவு நேரத்தில் உன்னுடைய இல்லத்தில் நீ கல் உப்பை உன்னுடைய தலையை சுற்றி உன்னுடைய இல்லத்தினுடைய தண்ணீர் போகக்கூடிய இடத்தில் போட்டு விடலாம். அல்லது நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்தின் வெளிப்புற வாசலில் நாளைய இரவு நேரம் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் கற்பூரத்தை சுற்றி வாசலில் வைத்து எரித்து விடு. என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த தீய விஷயங்கள் எல்லாம் நாளை இந்த கற்பூரத்தோடு கரிந்து கரும் புகையாக போக வேண்டும். நீ இந்த கற்பூரத்தை எரிக்கும் பொழுது பார், இந்த கற்பூரம் எரியும் பொழுது புகையானது எப்படி செல்கிறது என்று. திருஷ்டிகள் அதிகமாக இருக்கும் பொழுதும், தீய விஷயங்கள் அதிகமாக உன் இல்லத்தை வாட்டி வதைக்கின்ற பொழுதும் இதன் கரும்புகையானது அதிகமாக இருக்கும். அதனால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாம் அப்படியே வெளியேறிவிடும். கண் திருஷ்டிகள், உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர் கொடுத்த பல விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே தானாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தையே, உன் தாயானவள் நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நான் ஒரு சேர உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமுமே இனி என்னாலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் சொன்னது போல உனக்கு எல்லா நன்மைகளும் நிறைவாக நடக்க வேண்டுமல்லவா? எல்லா உண்மைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் முழுமையாக புரிந்து கொள்ளும்படி, உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லும்படி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிவிட வேண்டும்.
என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு சொல்வது போலத்தான் நீ எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாளைய தினம் பௌர்ணமி நாளில் உன்னை ஆட்டி படைத்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். தேவையில்லாத விஷயங்கள் உன் வீட்டை சுற்றி வந்து உன் வீட்டில் நல்லது நடத்த விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. இந்த நேரத்திலாவது இதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் எதையும் உன் வசமாக்க நினைக்கும் இந்த நேரம் நீ அத்தனை விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் நினைத்து வருந்தாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அத்தனை உண்மைகளும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். இனி உன்னோடு நான் இருப்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் வர வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு தீமைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு நன்மைகள் நடந்தால்தான் இனி எப்பொழுதுமே உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை தீமைகளையும் உன் கண் முன்னால் நீ எரித்து விடுவதை கண்டுகொள்வாய். எதையுமே சர்வசாதாரணமாக நினைத்து செய்து கொண்டிருக்காதே. எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி என்னாலும் உனக்கு சோதனைகள் உன்னை தொடர்ந்து வராமல் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற என்றும் உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தட்டும். மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். நீ கடந்து வந்த ஒவ்வொரு கஷ்டங்களும் நீங்கி இனி உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை உணர்த்தட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு என்றுமே நன்மைகளை எடுத்துச் சொல்லும். இனி எல்லா நேரத்திலும் நீ மன உறுதியோடு இருந்து உன்னுடைய வெற்றியை உனதாக்கிக் கொள்ள உன்னாலான முயற்சிகளை கைவிடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கும் வரை என் பிள்ளை அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து விடாதே. நன்மைகள் உன் மனதிற்கு நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.